திருக்குறள் அதிகாரம் 32 இன்னா செய்யாமை. குறள்: சிறப்பீனுஞ் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல். குறள் விளக்கம்: மிகுந்த செழிப்பைத் தருகின்ற செல்வத்தைப் பெறக் கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்குக் கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். குறள்: சிறப்பீனுஞ் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோல். குறள்: கருத்தின்னா செய்தவக் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோல். குறள் விளக்கம்: சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்தத் துன்பத்தை அவனுக்குத் திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள்: கருத்தின்னா செய்தவக் கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோல். குறள்: செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமந் தரும். குறள் விளக்கம்: நாம் ஒரு தீமையும் செய்யாதிருக்க கோபம் கொண்டு நமக்குத் தீமை செய்தவர்க்கு நாம் தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை அது நமக்குத் தரும். குறள்: செய்யாமற் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமந் தரும். குறள்: இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். குறள் விளக்கம்: நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையை செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்து விடுவதே. குறள்: இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நாண நன்னயஞ் செய்து விடல். குறள்: அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போற் போற்றாக் கடை. குறள் விளக்கம்: அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவைப் பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? குறள்: அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போற் போற்றாக் கடை. குறள்: இன்னா எனத் தானுணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறர்க்கண் செயல். குறள் விளக்கம்: ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானவை என்று அனுபவித்து அறிந்தவற்றை மற்றவர்க்கு செய்யாமலிருக்க வேண்டும். குறள்: இன்னா எனத் தானுணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறர்க்கண் செயல். குறள்: எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணாச் செய்யாமை தலை. குறள் விளக்கம்: எவ்வளவு சிறிதாயினும் எவருக்கு என்றாலும் எப்பொழுது ஆனாலும் சரி மனத்தால் கூட தீமையை செய்யாதிருப்பதே உயர்ந்தது. குறள்: எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணாச் செய்யாமை தலை.
குறள் தன்னுயிர்க் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க் கின்னா செயல். குறள் விளக்கம்: பிறர் தரும் துன்பத்தால் தனக்கேற்படும் துன்பத்தை உணர்ந்தவன் அந்த துன்பத்தை பிற உயிர்களுக்குத் தரவும் கூடாதல்லவா? குறள் தன்னுயிர்க் கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க் கின்னா செயல். குறள் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். குறள் விளக்கம்: அடுத்தவர்க்குத் தீமையை காலையில் செய்தால் நமக்குத் தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். குறள் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். குறள் நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். குறள் விளக்கம்: தீங்கு செய்தவருக்கே தீங்குகள் வந்து சேரும். எனவே தீங்கற்ற வாழ்வை விரும்புபவர்கள் பிறர்க்கு தீங்கிழைத்தல் கூடாது. குறள் நோயெல்லா நோய் செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர்.